நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு மிக உயர்ந்த பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு, கலைஞரின் ஆட்சி காலத்துக்கு பிறகு இப்போது இரட்டை இலக்கத்தை எட்டியிருக்கிறது அப்படிங்கிற செய்தி வந்திருக்கிறது. அதை பற்றி நாம் இன்னைக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம்.
பாசிசத்துக்கு எதிரான ஸ்டாலின் குரல். விலை ரூபாய் நானூறு மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று காலகட்டங்களில் தான் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பதிமூன்று புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்திருக்கிறது. அவ்வளோ, அதாவது இரட்டை இலக்க வளர்ச்சியை தமிழ்நாடு கண்டிருக்குது. அதுக்கு பிறகு வந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஏழு புள்ளி ஆறு, ஆறு புள்ளி நாலு இப்படி படிப்படியாக கீழே விழுந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு எட்டு இந்த ரேஷியோக்குள்ளேயே இறங்கி ஏறி பல ஆண்டுகள் கடக்கிறது. அதாவது பத்து ஆண்டுகள் அதிமுக ஆட்சி காலத்தில் பெரிய எந்த வளர்ச்சியும் காணவில்லை, மிகப்பெரிய வீழ்ச்சியை பொருளாதாரம் சந்திக்கிறது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ஜெயலலிதாவை பொறுத்தவரையிலும் அவர்கள் இந்த பொருளாதார வளர்ச்சியில் எல்லாம் கவனம் செலுத்துகிற நபர் கிடையாது. அவர் அவர் ஒரு அரசியல்வாதியாக வெற்றி பெற்றாரே தவிர இந்த நாட்டை முன்னெடுத்து செல்வதில் அவருக்கு பெரிய பங்களிப்பெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அதுக்கு பிறகு வந்த காலகட்டம் என்பது எடப்பாடி பழனிசாமியின் காலகட்டம், ஓபிஎஸ் இவர்கள் எல்லாம் மாற்றி மாற்றி இருந்தார்கள். எடப்பாடி பழனிசாமி காலகட்டத்தில் இன்னும் மோசமாக போச்சு. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கொரோனா வந்து அதல பாதாளத்துக்கு ஜீரோ கிட்ட தொட்டுச்சு. அது மற்ற மாநிலங்கள் எல்லாம் மைனஸ்ல போன காலகட்டத்தில் தமிழ்நாடு கொஞ்சம் மைனஸ்ல போகாமல் இருந்துச்சுங்கிற ஆறுதல் உண்டே தவிர அந்த கொரோனா எல்லாருக்குமே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. சரி, இப்படி தலைகீழாக விழுந்த பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு தூக்கிட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போதான் ஆட்சி மாற்றம் நடக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு வந்த பிறகு அடுத்தடுத்து அவர் பல்வேறு பொருளாதார நடவடிக்கைகள் எடுக்கிறார். ஐந்து பேர் கொண்ட பொருளாதார அறிஞர்களை கொண்ட குழுவை அமைக்கிறார். அந்த குழுவினால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் விவாதத்தில் வந்து உட்கார்ற அதிமுக காரர்களோ அல்லது பாஜக காரர்களோ கூச்சம் இல்லாமல் பேசுவாங்க. அந்த குழுவில் என்ன என்ன பிரயோஜனம்? திட்டக்குழு தலைவராக நீங்கள் ஒருத்தரை நியமிச்சிருக்கீங்க, ஜெயரஞ்சன் அவர்கள், அவர்களால் என்ன என்ன சாதிச்சிட முடிஞ்சுது அப்படின்லாம் பேசுவாங்க. அதாவது ஜெயரஞ்சன் அவர்களுடைய போர்ஷன்லாம் நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். பொருளாதார வளர்ச்சியை மற்றும் பற்றி மட்டும் பேசுகிறவர் அவர் அல்ல. அவர் அவர் வந்து இந்த கினி இண்டெக்ஸ், அதாவது வருமானத்தின் ஏற்ற இறக்கங்கள், ஒருவர் மிகப்பெரிய பணக்காரராகவும் மிக ஒருவர் மிகப்பெரிய ஏழையாகவும், அதாவது ரெண்டு ரேஷியோ அப்படி தலைகீழாக இருக்கு இல்லையா, இதை குறைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுகிறவர். அதற்காக இயங்கியவர், புத்தகங்கள் எழுதியவர், தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் எல்லாம் ஆய்வுகள் செய்தவர், ஒரு புள்ளியியல் அறிஞர். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படிப்பட்ட அறிவுஜீவிகளை நாம் வைத்தோம். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி ராஜா அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த தொழில்துறை அமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கிறார். இது அவர் இன்னைக்கு குறிப்பிடும் போது இந்த வளர்ச்சி, அதாவது இன்னைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கிற பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது வளர்ச்சி அப்படிங்கிற அந்த சதவீத வளர்ச்சி நாட்டிலேயே முதலிடத்தில் இருக்கக்கூடிய, அதாவது வளரும் மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. மகாராஷ்டிரா ஏழு புள்ளி சொச்சம் நம்பரை வாங்கி அது பின்னாடி இருக்குது. ஸோ ஒப்பீட்டு அளவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட மிகப்பெரிய எக்கனாமி அவர்கள்ட்ட இருந்தால், ஏன்னா கடந்த காலங்களில் இருந்து ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்குது பாம்பேக்கு. பாம்பே வந்து ஒரு எக்கனாமிக்கல் கே கேபிட்டல், அது வந்து ஒரு பொருளாதார தலைநகரம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அதுக்கு அதோட அமைப்பும் அதை வந்து ரொம்ப முக்கியமானது. அது வந்து இருக்கக்கூடிய ஜியாலஜிக்கல் காரணத்தினாலேயும் அந்த நகரம் மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்கே மு தொழில் முதலீடுகளை குமித்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதையும் மீறி குஜராத்தையும் இவர்கள் வளர்ப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியை பெரிய பண, அதாவது சப்சிடிஸ் கொடுத்து அதை தென் மாநிலங்களிலிருந்து இழுத்துட்டு போய் அங்கே குஜராத்தில் கொண்டு போய் வைப்பதற்கு ஏற்பாடு செய்தார்கள். அதனால் எந்த பெரிய லாபமும் இல்லை. முன்னாள் கர்நாடக முதல் மந்திரி குமாரசாமி பேசினார். ஸோ எதை இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்படி வட மாநிலங்களில் அதுவும் முக்கியமாக கேந்திரமாக இருக்கக்கூடிய பகுதிகளை வளர்த்து விட வேண்டும் என்று கூடுதல் சிரத்தையோடு குறிப்பாக குஜராத்தை வளர்ப்பதற்கெல்லாம் மோடி அரசு அதிகமாக வேலை செய்கிறது. ஆனாலும் கூட இத்தனை நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் தொழில் முதலீடுகளை ஈர்த்திருக்கிறோம். சமீபத்தில் கூட நீங்கள் இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்தை தூத்துக்குடியில் தொடங்கி தொடங்கி வைத்திருக்கிறார். அது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் அளவிலான முதலீடு அது. இப்போ அதாவது ஒரு தலைநகரம், அதிலிருந்து அறுநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சிறு நகரத்தில் அங்கே ஒரு ஆலையை நிறுவுவதற்கு வெளிநாட்டிலிருந்து முதலீடை கொண்டு வரணும். அது வந்து ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்கள் எந்த இடத்த வேணாலும் காட்டலாம் ஒரு முதலீட்டாளர்களுக்கு. ஆனால் அவர்கள் இந்த என்வரான்மெண்ட் எங்களுக்கு ஓகே, இது சரியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல அவர் அவர்கள் அந்த பணிக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ அந்த இடத்துல நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு அவர்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இந்த முதல்வர் அவர்களுடைய சீரிய வழிகாட்டுதல். அது மட்டும் இல்லாமல் டிஆர்பி ராஜா அவர்கள் முதல்வரை புகழ்கிறார், முதல்வர் அவர்கள் இவரை டிஆர்பி ராஜா மற்றும் அவருடைய டீம் அவர் வந்து புகழ்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கான பொறுப்பு. இந்த வேலையை இவர் இதை சரியாக செய்வார் அப்படின்னு சொல்லி அந்த வேலையை தூக்கி கொடுக்கிறது. அப்போ அந்த மாதிரி சரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து கொடுத்ததில் ஒரு மிகச்சிறந்த லீடராக வெற்றி பெற்றிருக்கிறார். இதுதான் விஷயம். நீங்க அவர் தொடர்ந்து இயங்குறாரு போய் ஒரு பக்கம் நீங்க பொருளாதார மாநாடுகளை கூட்டுகிறார், இன்னொரு பக்கம் மக்கள் மக்களுடன் ஸ்டாலின்கிறாரு, பல்வேறு மக்கள் நல திட்டங்களை செய்கிறார். ஸோ இப்போ இப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு தகவல்களையும் சொல்லணும். ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி, தமிழ்நாட்டினுடைய சராசரி வருமானம் தேசிய சராசரி வருமானத்தை விட அதிகமாக இருக்கிறது. தேசிய சராசரி வருமானம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பதினாலாயிரம் ரூபாய் இருக்குது. தமிழ்நாட்டினுடைய சராசரி மக்களினுடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாயாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கங்க, இது வெறுமனே ஜிடிபி வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது ஜிடிபி வளர்ந்திருக்குது, உள்நாட்டு உற்பத்தி வளர்ந்திருக்குதுங்கிறது மட்டுமல்ல, அது பரவலாக பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது, மக்களிடம் கொண்டு சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. இந்த வளர்ச்சிக்கு மத்தியில ஒரு பக்கம் பாஜக மேலிருந்து நம்மை அழுத்துகிறது, இன்னொன்று விவாதங்களில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு சில பார்ப்பன அல்லது சச்சூத்திர சங்கிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க பொருளாதாரத்தில் அதாவது இண்டஸ்ட்ரியில தான் வளர்ந்துருக்கீங்களே தவிர இன்னும் விவசாயத்தில் பெரிய வளர்ச்சியை காண முடியவில்லை அப்படின்னு கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் பேசுகிறார்கள். இப்போ நாம வந்து ஒரு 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 குறிப்பிட்ட விஷயத்தில் வளர்ந்திருக்கிறோம்னு பேசினா, இது வளர்ந்திருக்கிறீங்க ரைட்டு, இதுல ஏன் வளரல அப்படின்னு கேட்பது இருக்கு இல்லையா? இது ஒரு நயவஞ்சகத்தனமான பேச்சு. அர்பனைசேஷன், இண்டஸ்ட்ரியலைசேஷன் இதுதான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான முக்கிய கேந்திரம் என்பதை சரியாக புரிந்து கொண்டு ரெண்டாயிரம் ஆண்டு ஆண்டு ரெண்டாயிரமாவது ஆண்டு வாஜ்பாய் ஆட்சி காலத்திலேயே கலைஞர் அவர்கள் முன்னெடுப்பில் ஓஎம்ஆர்ல ஒரு மிகப்பெரிய டைடல் பார்க்கை கொண்டு வந்ததன் விளைவு தமிழ்நாடு இன்னைக்கு ஐடி செக்டார்ல இரண்டாவது பெரிய அல்லது மூன்றாவது பெரிய நகரமாக வளர்ந்து நிற்கிறது சென்னை. இப்போ அது சென்னையை மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பரவலாக்கணுங்கிறதுக்காண்டி தான் தூத்துக்குடியில கொண்டு வந்து இது பண்ணியிருக்காங்க. வெளி அதாவது தமிழ்நாட்டில் பரவலாக பரவலாக முதலீடுகளை பெற வேண்டும்ங்கிற நோக்கத்தில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கிறது அப்படிங்கிற செய்தியையும் முதல்வர் அவர்கள் தெரிவிக்கிறார். இப்போ நம்ம எதுக்கு சொல்றேன்னா, ஒரு பையன் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா வெரி குட் அப்படின்னு வாழ்த்தலாம், அல்லது கொஞ்சம் உங்களுக்கு அது நெருடலா இருக்கு அப்படின்னு சொன்னா அமைதியாக கூட இருக்கலாம். நீங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க ஒன்றும் பெருசா பெர்ஃபார்ம் பண்ணலை, நீங்க ஒன்றும் நல்ல மார்க்லாம் எடுக்கல, மற்றவங்களெல்லாம் பின்தங்கிட்டாங்க, அதனால நீங்க முதல்ல வாரீங்க, இந்த பேச்சை எல்லாமே அவர்கள் பேசுகிறார்கள். நீங்க இதுல மார்க் எடுத்தீங்க, ஆனாலும் இந்த விஷயத்துல நீங்க தப்பு தானே பண்ணிறீங்க அப்படின்னு மாற்றி வேற ஒரு விஷயத்தை கையை காட்டுவதற்கு இல்லையா? இது எல்லாமும் திட்டமிட்ட, நாம் என்ன கேட்கிறோம், நாட்டினுடைய பாதுகாப்பை குறித்து கேள்வி கேட்ட ராகுல் காந்தி அவர்களை நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்குது, நீங்கள் இந்தியரா? அதாவது ஒரு டவுட்டை அல்லது இதுக்கு இந்த இந்த தகவல் வந்திருக்கே இது சரியா, இதுல நாம பாதுகாப்பாக இருக்கிறோமா அப்படின்னு பேசிய அவரை நீங்கள் இந்தியரான கேள்வி கேட்கிறாங்க. ஆனா இந்த சங்கிகள் கொஞ்சமும் கூச்சம் இல்லாமல் தமிழ் மாநிலத்துக்குள்ளேயே இருந்துகிட்டு தமிழ் மாநிலத்தின் வளர்ச்சியை ஏற்றுக்கொள்ள முடியாமல் பொறுமுறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்களெல்லாம் தமிழர்களா அப்படிங்கிற கேள்வி நாம கேட்கலாம் இல்லையா? அதற்கு நமக்கு உரிமை இருக்கு இல்லையா? உண்மையிலேயே அந்த கேள்வி தான் கேட்க வேண்டியிருக்குது. இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் அதனுடைய முன்னேற்றத்திற்கும் அதுக்கான நம்பரை பார்ப்பதற்கு கூட இவர்களுக்கு பொறுக்க மாட்டேங்குது. இன்னும் கொடுமை என்னன்னா, இந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா, அந்த வளர்ச்சி குறியீட்டை பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பதுங்கிற தகவலையே தமிழ்நாடு அரசு எங்கேயோ வெளிநாட்டில் இருந்தோ எங்கேயோ வேற எங்கேயோ இருந்தோ இது பண்ணல, ஒன்றிய புள்ளியியல் மற்றும் பொருளாதார அமைச்சகத்தின் அந்த தரவுகளின் அடிப்படையில் தான் இந்த வளர்ச்சி நடந்திருக்கிறது அப்படின்னு சுட்டி காட்டுறாங்க. சரிங்களா? இன்னொன்று, கடந்த நிதிநிலை அறிக்கையின் போது தமிழ்நாடு குறிப்பிட்டது ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீத வளர்ச்சி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையும் விட அதிகமாக தாங்கள் நிர்ணயித்த இலக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது தான். ஆனால் அதை விட அதிகமாக இவர்கள் எதிர்பார்த்ததை விட மிகச்சிறந்த வளர்ச்சி பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்கிறார்கள். அதை பாஜகவினுடைய புள்ளி, ஆனால் ஒன்றிய அரசின் கையில் இருக்கக்கூடிய புள்ளி விவரங்களை சேகரிக்கும் அமைப்பால் கூட தடுத்து நிறுத்த முடியவில்லைங்கிற நிலைமையில தான் இந்த தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதை கூட இங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு பொறுத்து கொள்ள முடியவர்கள் இல்லை அப்படின்னா இவர்கள் எப்படிப்பட்ட தமிழர் விரோதிகள் அப்படிங்கிறதை நாம புரிந்துகிட வேண்டியிருக்குது. இந்த அரசு மக்களுக்கான அரசு, எல்லோருக்குமான அரசு. இது வெறுமனே புள்ளியியலில் நம்பரை காட்டுவது மட்டுமல்ல, மக்கள் வாழ்வில் வளர்ச்சி தருகிற அரசு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வரலாற்றை அறிந்து கொள்ள எளிய நூல் கலைஞரின் இளைஞர்களுக்கு வழிவிடுவோம். பதிப்பாசிரியர் இக்லாஸ் ஹுசேன். விலை ரூபாய் இருநூத்தி ஐம்பது மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.